சென்னையில் சினிமாவில் நடிக்க வைப்பதாக கூறி தொழிலதிபரிடம் ஏழு லட்சம் ரூபாயை மோசடி செய்த பெண் உட்பட இரண்டு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். அப்துல் ஃபயாஸ் என்பவர் அளித்த புகாரில், அழகு கலை நிறுவனத்தில் பணிபுரிந்த ஆரிஃபா என்பவர் திரைப்படத்தில் நடிக்க வைப்பதாக ஆசை வார்த்தை கூறி ஏமாற்றியதாக தெரிவித்துள்ளார். இதையடுத்து அப்துல் ஃபயாஸ் உதவியுடன் ஆரிஃபா மற்றும் காமேஷை கைது செய்து விசாரித்த போது ஆரிஃபா ஒரு மோசடி ராணி என்பது தெரிய வந்தது. எட்டாம் வகுப்பு மட்டுமே படித்துள்ள ஆரிஃபா பொறியியல் பட்டதாரி என்றும் போலி சான்றிதழ் கொடுத்து பல நிறுவனங்களில் பணிபுரிந்து வந்ததும் அம்பலமானது. சமூக ஊடகங்கள், டேட்டிங் ஆப்கள் பயன்படுத்தி சினிமா ஆசை காட்டி பலரிடம் பணம் பறித்ததும், திருப்பி கேட்டால் அவர்களுடன் உல்லாசமாக இருந்துவிட்டு வீடியோ எடுத்து மிரட்டியதும் கண்டுபிடிக்கப்பட்டது. பத்துக்கும் மேற்பட்டோரிடம் மோசடியில் ஈடுபட்டது தெரிய வந்துள்ளதால் எத்தனை பேர் ஏமாந்துள்ளனர் என்பது குறித்து போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.